ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நிவினுக்கும் குமரனுக்கும் விஜயோட சித்தி தான் சொல்லியிருக்காங்கன்னு தெரிய வருது. காவேரி அண்டை பேசுகிறாங்க, வா விஜய் கிட்டே போய் சொல்லலான்றாங்க. வேணான்னு தடுக்கிறா காவேரி. அவரோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும், அவருக்காக தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கிறேன்னு சொல்கிறா. இங்கே வந்து இப்போ பழசெல்லாம் நினச்சி பார்த்து அழறா. பாட்டி கேட்குறாங்க, வயிறு என்னடி பெருசாக இருக்குது, உன்னை பார்த்தா தான் மாசமாக இருக்கிற போல் தெரியுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறா. நினச்சி பார்க்குறாள் சரி, ஆனால் அந்த குழந்தையோட கதி என்ன? பாவம் விஜய் எவ்வளோ ஆசை வைக்கிறாரு, எவ்வளோ இது பண்ணுறாரு, குழந்தைய அவர் இப்போ சந்தோஷமாக வளர்க்கணும்னு இவ நினைக்க மாட்டேன்றா. சரி, அவ இவளை பிரிஞ்சு விஜயோட வாழ்க்கை நல்லா இருந்துடுமா? ஒரு காலமும் இருக்காதுன்னு காவேரிக்கு தெரியும். இருந்த இந்த முடிவு ஏன் எடுக்கிறான்னு தெரியல. ஆனால் குமரனும் நிவினும் கண்டிப்பாக விஜய் கிட்டே இந்த விஷயத்த சொல்ல போகிறாங்க. விஜய் தான் தடுக்க போகிறாரு. ஏன்னா க திருச்சியில் ஒரு ஷூட்டிங் போயிட்டுன்னு இருக்குது, தனி வீடு. அதில் காவேரி கிளம்பி போனாலும் போகலாம், விஜய் தான் கண்டுபிடிச்சி போவார். அப்படி தான் கொண்டுக்குன்னு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாட்டி தாத்தா கிட்டே பேசும்போது அவள் வரமாட்டேன்ட்டான்னு சொன்னதும் பாட்டி சொல்லுது, அவள் மட்டும் அவங்க அம்மா முடிவை கேட்டு நடக்கிறா, நீ மட்டும் என் முடிவை கேட்டு நட, அவள் வேணாம், உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சி தரோன்னெலாம் பேசுகிறாங்க. டென்ஷனாக ஆகுறாரு. அந்த டைமில் அந்த ராதாம்மா வந்து நாளைக்கு பசுபதி ரிலீஸ் ஆகுறாராம், உன்னை ஜாக்கிரதையாக இருக்க சொன்னாருன்னு. எவ்வளோ நல்லவர் அவங்க புருஷன், அவர் சொல்லி இந்த அம்மா வந்து இங்கே சொல்லுது. இது சரியான ஒரு நோக்கமே கிடையாது. விஜய் டென்ஷனாக ஆகுறாரு. நாளைக்கு பசுபதி வந்ததும் நல்ல ஒரு ஆட்டம் இருக்குது, ஒரு ஃபைட் இருக்குது. அது முடிஞ்ச பிறகு தான் காவேரி விஷயத்தை கொண்டுக்குன்னு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து நிவினும் குமரனும் ஸ்டெப் எடுத்து விஜய் காவேரி இந்த எபிசோட்லேயே சேர்த்தா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா தனி வீடு போயிட்டு கண்ணம்மா கஷ்டப்பட்டால பாரதி கண்ணம்மாவில் அது போலலாம் கொண்டுக்குன்னு வர மாட்டாங்க. நல்லதே நடக்கும். எவ்வளோ பிரச்சனையை நம்ம எதிர்பார்த்தோம், இந்த பிரச்சனையும் கடந்து போவோம். Bye bye.